தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமன் மீண்டும் மரத்திலேறி அதில் தொங்கிய உடலை கீழே வீழ்த்தினான். பின்னர் அவன் கீழே இறங்கி அதை தூக்கிக் கொண்டு மயானத்தை நோக்கிச் செல்லுகையில் அதனுள்ளிருந்த vedhalam விக்ரமனை நோக்கி, மன்னா, இரவு பகல் பாராமல் இந்த மயானத்தில் நீ இத்தனை கடுமையான முயற்சி செய்வது யாருக்காக? உன்னுடைய ஏதாவது லட்சியம் நிறைவேறுவதற்கா அல்லது வேறு யாருக்காகவோ செய்கிறாயா? கிருபானந்தா என்ற வஞ்சக யோகி ஒரு முறை மூவரை சிரமப்படச் செய்தான். அவன் கதையை கூறுகிறேன் கேள் என்றது. ஒரு கிராமத்தில் ராமன், பீமன், சோமன் என்று மூன்று வாலிபர்கள் நண்பர்களாக இருந்தனர். ராமன் கல்வியறிவு உள்ளவன், பீமன் மல்யுத்தத்தில் கெட்டிக்காரன், சோமன் தண்ணீரில் மூழ்கி பல வித்தைகளை செய்யக்கூடியவன். மூவரும் தங்களுடைய பலவித வித்தைகளின் திறமையினால் அந்த கிராமத்து மக்களின் ஆதரவுடன் சொற்ப வருமானம் பெற்று காலம் கழித்தனர். ஒரு சமயம் கிராமத்தில் பஞ்சம் ஏற்பட்டதால் அவர்கள் வேலை தேடி ஸ்ரீநகரை அடைந்தனர். ஸ்ரீநகரில் ஈஸ்வரன் என்ற ஜமீன்தார் வசித்து வந்தார். ஒரு சமயம் அவர் வீட்டிற்கு கிருபானந்தா என்ற யோகி வருகை தந்தார். ஜமீன்தாரின் உபசாரங்களினால் திருப்தியடைந்த யோகி, உன் மருமகள் விரைவிலேயே ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பாள் என்று வாழ்த்தினார். உடனே ஈஸ்வரனின் மனைவி, சுவாமி, எங்களுக்கு குழந்தையே இல்லை, அப்படியிருக்க பேரன் எப்படி பிறப்பான் என்று கேட்டாள். சற்று நேரம் கண்களை மூடி யோசனையில் ஆழ்ந்த யோகி, அம்மா, அது தெய்வ வாக்கு. நீங்கள் யாராவது ஒரு வயது வந்த வாலிபனை தத்து எடுத்து அவனுக்கு திருமணம் செய்து வையுங்கள். அவனுக்கு விரைவிலேயே குழந்தை பிறக்கும் என்றார் யோகி. சரியாக அந்த சமயத்தில் ராமன், பீமன், சோமன் ஆகிய மூவரும் ஈஸ்வரன் வீட்டுக் கதவை தட்டினார்கள். ஈஸ்வரன் கதவை திறந்ததும் அந்த மூவரும் தங்களை அறிமுகம் செய்து கொள்வதற்கு முன்பாகவே கிருபானந்த யோகி அவர்களை பெயரிட்டு அழைத்து அவர்கள் அங்கு வந்திருப்பதன் நோக்கத்தையும் கூறினார். அதை அவர்கள் மூவரும் ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருக்க யோகி தொடர்ந்து, இந்த ஜமீன்தாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவருடைய மனைவி கர்ப்பமாக தசரத மலையில் உள்ள வசிஷ்ட மரத்திலிருந்து பழம் கொண்டு வந்து கொடுங்கள். அதை சாப்பிட்டால் அவள் தாயாவாள். ஆனால் தசரத மலையைப் பற்றிய ஒரு சிறிய தகவல் மட்டும் என்னால் தர முடியும். அது மேற்கு திசையில் இல்லை. அதனால் மற்ற மூன்று திசைகளிலும் ஆளுக்கு ஒரு திசையாகச் சென்று தேடுங்கள். 2 மாத காலத்திற்குள் யார் முதலில் அந்த வசிஷ்ட மரத்திலிருந்து பழம் கொண்டு வருகிறானோ அவனுக்கு ஜமீன்தார் தனது சொத்தில் பாதியையே கொடுத்து விடுவார். 3 மாத காலத்திற்குள் ஒருவராலும் கொண்டு வர முடியவில்லையெனில் மூவரும் திரும்பி வந்துவிடுங்கள். மேலும் அறிக. பேராசை பெரும் நஷ்டம். மூவரில் யார் மிகவும் கடுமையாக முயற்சி செய்தானோ அல்லது கஷ்டமான வேலை செய்தானோ அவனை ஜமீன்தார் தனது சிவீகார புத்திரனாக தத்து எடுத்துக் கொள்வார் என்றார் யோகி.
அவர்கள் உடனே யோகியை விழுந்து வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றனர். ராமன் வடக்கு திசையில் சென்றான். போகும் இடமெல்லாம் தசரத மலையைப் பற்றி விசாரித்துக் கொண்டே சென்றான். ஆனால் யாரும் சரியாக பதில் சொல்லவில்லை. வழியில் ஒரு கிராமத்தில் கோவிந்தன் என்ற வியாபாரி தனக்கு அந்த மலையைப் பற்றி தெரியும் என்றான். உடனே ஆவலுடன் ராமன் அவனை விசாரிக்க, அவன் என் வீட்டில் 6 வாரங்கள் வேலை செய். நீ நன்றாக வேலை செய்பவனாகவும் புத்திசாலியாகவும் இருப்பதாக தெரிந்தால் பிறகு நான் அந்த மலையைப் பற்றிய விவரம் கூறுவேன் என்றான். உடனே ராமன் வியாபாரியின் வீட்டில் வேலைக்குச் சேர்ந்தான். நன்கு கல்வி கற்றிருந்த அவனை அந்த வியாபாரி வேலைகளில் ஈடுபடுத்தினான். தனது தகுதியையும் செய்யும் வேலையையும் நினைத்து ராமன் தினமும் மனம் வருந்தினான். இருந்தாலும் தசரத மலையைப் பற்றிய விவரத்தை அறிய வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் பொறுத்துக் கொண்டான். 6 வாரங்கள் வேலை செய்து முடித்த பின் வியாபாரியிடம் தசரத மலையைப் பற்றி ராமன் கேட்டதும், நீ உழைப்பாளி என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் மாடுபோல் உழைத்த உன்னை எப்படி புத்திசாலி என்று கூறுவது? அதனால் உனக்கு சொல்ல மாட்டேன் என்றான் வியாபாரி. காலக்கெடுவில் பாதி முடிந்துவிட்டதை அலைவதில் பயனில்லை என்று உணர்ந்த அவன் ஸ்ரீநகர் திரும்ப தீர்மானித்தான். மூவரில் இரண்டாவனான பீமன் தெற்கு திசையை நோக்கிச் சென்றான். விசித்திரபுரி என்ற கிராமத்தில் அவன் தன் மல்யுத்த திறமையைக் காட்டியபோது அந்த கிராமத்து ஆட்களில் ஒருவனான சூலபாணி, தம்பி, உன்னை போன்ற ஓர் ஆள் நான் பல நாளாகத் தேடிக்கொண்டிருந்தேன். நான் மலை ஏறுவதில் விருப்பமுள்ளவன். அஞ்சனமலை என்று ஒன்று அருகில் உள்ளது. அதன் மீது ஏறிப் பார்க்க எனக்கு ஆசை. ஆனால் உன்னை போன்ற ஓர் ஆள் என்னுடன் வந்தால் தைரியமாகச் செல்வேன். யார் கண்டது, நீ தேடும் தசரத மலை கூட அங்கே இருக்கலாம் என்றான். அது கேட்ட பீமன் உற்சாகத்துடன் சூலபாணியோடு கிளம்பினான். அந்த மலை பிரதேசத்தில் ஏற்பட்ட பல இடையூறுகளை பீமன் தனது புஜபலத்தினாலும் மல்யுத்த திறமையினாலும் அவனுக்கு ஏற்பட்ட இடையூறுகளையும் வெற்றிகரமாக சமாளித்தான். அதற்குள் 6 வாரங்கள் ஆகிவிடவே பீமன் ஸ்ரீநகர் வந்தான். மூன்றாவன் சோமன் கிழக்கு திசையை நோக்கிச் சென்றான். செல்லும் இடமெங்கும் தசரத மலையைப் பற்றி விசாரித்தும் அவனுக்கு தகவல் ஏதும் கிடைக்கவில்லை. ஒருநாள் முல்லையாற்றங்கரையில் அமைந்திருந்த மல்லிகாபுரி கிராமத்தில் ஆடிப்பெருக்கு விழாவில் கலந்து கொண்ட சோமன் ஆற்றில் குதித்து நீச்சலடித்து பல வித்தைகளைக் காட்டி அங்கு இருந்தவர்களை பிரமிக்க வைத்தான். அங்கு இருந்தவர்களில் மேகநாதன், தம்பி, முல்லையாறு கடலில் கலக்கும் இடத்தில் கடலில் மகரத்தீவு என்று ஒரு மிக அழகான தீவு உள்ளது. அங்கு செல்ல வேண்டும் என்பது என் நீண்ட நாள் ஆசை. ஆனால் சங்கம பிரதேசத்தில் ஏராளமான முதலைகள் இருப்பதால் யாரும் என்னுடன் வரத் தயாராக இல்லை. நீ வருகிறாயா? ஒரு கால் மகரத்தீவின் அருகிலே நீ தேடும் தசரதுமலை கூட இருக்கலாம் என்றான். அது கேட்ட சோமன் உற்சாகத்துடன் மேகநாதனோடு புறப்பட்டான். 2 நாட்கள் முல்லையாற்றில் மேகநாதனுடன் படகில் பயணம் செய்த பிறகு ஆறு கடலில் சேரும் இடம் வந்தது. திடீரென்று ஏராளமான முதலைகள் அவ்விருவரையும் சூழ்ந்து கொண்டு தாக்க ஆரம்பித்தன. சோமன் அத்தனை முதலைகளையும் படகோட்டும் துடுப்பினால் அடித்து படுகாயப்படுத்தினான்.
முதலைகளிடமிருந்து தப்பி இருவரும் மல்லிகாபுரி திரும்பினர். அங்கிருந்து சோமன் ஸ்ரீநகர் திரும்பினான். ஆக தசரதமலையை கண்டுபிடிக்க முடியாமல் மூவரும் ஸ்ரீநகர் திரும்பினர். நடந்ததெல்லாம் கேட்ட பின்னர் யோகி, முன்னமே நான் சொன்னபடி தசரதமலையை கண்டுபிடிக்க மிக கடுமையாக முயற்சி செய்தவனை ஜமீன்தார் தத்தெடுத்துக் கொள்வார் என்று சொல்லியிருந்தேன். அதன்படி உங்களில் ராமன்தான் மிகவும் கஷ்டப்பட்டவன். ஆகவே அவனையே தத்தெடுத்துக் கொள்ள ஜமீன்தார் சிபாரிசு செய்கிறேன் என்றார் யோகி. இந்த இடத்தில் கதையை நிறுத்திய vedhalam விக்ரமனை நோக்கி, மன்னா, தசரதமலையை கண்டுபிடிக்க பீமனும் சோமனும் தான் மிகக் கடுமையாக பாடுபட்டார்கள். உயிருக்கே அபாயம் விளைவிக்கக்கூடிய சாதனைகளை புரிந்தார்கள். அப்படியிருக்க கேவலம் எடுபிடி வேலை செய்த ராமனை போய் எவ்வாறு யோகி தேர்ந்தெடுத்தார்? என் சந்தேகத்திற்கு பதில் தெரிந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்துச் சுக்குநூறாகும் என்றது. அதற்கு விக்ரமன், பீமன் சோமன் இருவரும் உண்மையாகவே பாடுபட்டார்கள். ஆனாலும் அவர்கள் செய்தது அவர்களுடைய திறமைக்கு பொருத்தமான செயல்களே. அபாயகரமான சாதனைகளை அவர்கள் உற்சாகத்துடன் செய்தார்கள். ஒருவன் தனது மனதிற்கு பிடித்த வேலையை செய்யும்போது சிரமம் தெரிவதில்லை. ஆனால் ராமனின் நிலை வேறு. நன்கு படித்திருந்த அவனை ஒரு கொத்தடிமை போல் ஈனமான வேலைகளை செய்யச் சொன்னான் அந்த வியாபாரி. அவனுடைய மனதிற்கு பிடிக்காத வேலையை அவனுக்கு செய்ய நேரிட்டது. எதனால்? தசரதமலையைப் பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வத்தினால்தான். மூவரின் நோக்கம் ஒன்றானாலும் அவர்களுக்கு செய்ய நேரிட்ட முயற்சிகள் வேறுபட்டவை. ஆகவே மூவரில் ராமன்தான் அதிக சிரமப்பட்டான் என்று யோகி தேர்ந்தெடுத்தது சரியே என்றான் விக்ரமன். விக்ரமனது சரியான பதிலினால் அவன் மௌனம் கலையவே அவன் சுமந்திருந்த vedhalam தான் புகுந்திருந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது.